பிரசன்னத்தை வாஞ்சிப்போமா? சொல்லுங்க, என்னை நிரப்பும் ஆண்டவரே, என்னை நிரப்பும். உம்முடைய பரிசுத்த ஆவியினால என்னை நிரப்பி ஆசீர்வதிங்கப்பா. இந்த கால வேளையில நான் உம்மை நம்பி வந்திருக்கிறேன், நான் உம்மை நம்பி வந்திருக்கிறேன். எனக்குள்ளாக நீங்க வந்துடுங்க ஆண்டவரே, என்னோடு கூட இருந்து கிரியை செய்யுங்க ஆண்டவரே. என்னை ஒரு நாள் விட்டு விடாதீங்கப்பா. நான் முழு மனதாய் உம்மை நம்புகிறேன். இந்த மாதத்தை முற்றிலுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தரே நடத்துவீராக, பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்புவீராக என்று சொல்லி கரங்களை உயர்த்தி இந்த பாடலை பாடுவோம் பிரியமானவர்களே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பாடி நம்ம ஸ்தோத்திரம் பண்ணுவோம் இந்த காலவெல்ல. எஸ் லார்ட் ஜீசஸ், ஆமென். ஆண்டவரே, Glory Lord. எங்கள் விண்ணப்பத்தை கேட்கிறவர் ஆண்டவரே நீர், எங்களுக்கு பதில் கொடுக்கிறவர், எங்களை கைவிடாத தேவனா இருக்கிறீர். அதை நம்பி நான் உம்மை துதிக்கிறேன் இந்த காலவேளையில. Yes Lord Jesus, amen. Glory Lord. I place everything in your hands, Father. You take care of everything. Hallelujah. Jesus, amen. Glory Lord. Jesus, amen. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே, கைகளை உயர்த்தி, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே,
ஆவியே, மழையாக
பொழியும் ஆவியே. மறுபடியுமாய் ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே. மேன்மையானவரே, மேக ஸ்தம்பமே, மேன்மையானவரே, என் மேக ஸ்தம்பமே, ஊற்று தண்ணீர் ஜீவநதி, ஊற்று தண்ணீர் ஜீவநதி ஆனந்த தைலமே, என் ஆனந்த தைலமே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. பாடுங்க. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, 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 மழையாக பொழியும் ஆவியே, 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 மழையாக பொழியும் ஆவியே. யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, ஆமாண்டவரே, யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, பெருமழையாய் பிரவேசித்த, பெருமழையாய் பிரவேசித்த உள்ளங்கை மேகமே, என் உள்ளங்கை மேகமே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, ஆவியே, கைகளை உயர்த்தி ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே, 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 மழையாக பொழியும் ஆவியே. வறண்ட நிலங்களிலே வாய்க்கால்கள் அமைப்பவரே, எவ்வளவு பெரிய அற்புதர். வறண்ட நிலங்களிலே வாய்க்கால்கள் அமைப்பவரே, Yes, Lord. கனி தரும் மரமாக, கனி தரும் மரமாக காப்பாற்றி வளர்ப்பவரே, என்னை காப்பாற்றி வளர்ப்பவரே. மறுபடியுமாய் என்னை காப்பாற்றி வளர்ப்பவரே. விசுவாசத்தோட என்னை காப்பாற்றி வளர்ப்பவரே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் என் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, ஹல்லேலூயா. ஓ ரபலதலபோ ஷதலபோ ரியாந்தரபா கபரபா ஓ ரிஹதலபோ ஷதலபோ ரியாந்தரபா. வறண்டு போய் வந்திருக்கிறாயோ இந்த காலவேளையில, நீ வறண்டு போய் வந்திருக்கிறாயோ, ஹல்லேலூயா. உன்னை பயிர் நிலமாய் தேவனால மாற்ற முடியும். வனாந்திரத்துல வழியும் அவாந்திர வெளிகளை ஆறுகளையும் உண்டாக்குறவர் உன் மத்தியில இருக்கிறார் மகனே, உன் மத்தியில இருக்கிறார் மகளே. அவர் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். என்ன வறட்சியா இருக்கிறது என் சூழ்நிலை, ஆண்டவரே எனக்கு பதில் தாங்க, எனக்கு உதவி செய்யுங்க என்று நீங்க அவரை நம்பி வந்திருக்கலாம். உங்க வனாந்திரத்துல ஒரு வழியை அவர் உண்டாக்குவார். உங்க அவாந்திர வெளிகள் ஒரு ஆறுகளை உண்டாக்குறவர் அவர். அவரால முடியும், அவரால எல்லாமே முடியும். இந்த மாதம் முற்றிலுமாய் அது எவ்வளவு வறண்ட நிலைமையா இருந்தாலும் சரி, உங்க சூழ்நிலை அவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்துருங்க. நான் அந்த தேவைக்கு என்ன செய்வேன்பா என்று திகைத்து நீ நின்று கொண்டிருக்கலாம். இந்த மாதம் எப்படி இருக்குமோ என்று நீ பயந்து கொண்டிருக்கலாம். என் பண தேவைகள் எப்படி சந்திக்கப்படும் ஆண்டவரே என்று நீ கலங்கி கொண்டிருக்கலாம். பல காரியங்கள் நினைச்சு நீ துக்கித்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு கலங்கி கொண்டிருக்கலாம். அப்போது சமூகத்திற்கு நீ எப்படி வந்திருக்கிறாய் இந்த காலவேளையில?
வறண்ட நிலத்துல ஆறுகளை உண்டாக்குறவர், நீரூற்றை உண்டாக்குறவர் மத்தியில் இருக்கிறார். அவரால் ஆகும். உன் பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்க அவரால் ஆகும். உன் தேவைக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்க அவரால் ஆகும். உன் வியாதிக்கு ஒரு சுகத்தை கொடுக்க அவரால் ஆகும். அவரை நம்பி இருக்கிறாயோ? அவர் நம்பி இருக்கிறாயோ? அவர் உன்னை விட்டு விலகவே இல்லையே, பின்ன ஏன் பயப்படுகிறார்? அவர் உன்னை விட்டு விலகவே இல்லையே, நீ ஏன் பயப்படுகிறாய்? இந்த காலவேளை ஒரு நம்பிக்கை கொள். கைகளை உயர்த்தி சொல்லு, இயேசுவே, என்னுடைய பலனே இல்லை ஆண்டவரே, எனக்கு பலன் இல்லை, எனக்கு பலன் இல்லை, என் பலன் அல்ல, நீங்க நடத்துவீங்க என்று நான் நம்புகிறேன். என் பலனோ என் பராக்கிரமோ அல்ல ஆண்டவரே, என் காரியங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதப்படியில் நான் சமர்ப்பிக்கிறேன். நீங்க என்னை நடத்தி செல்வீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். என் தேவைகள் யாவையும் நீங்கள் சந்திப்பீங்க. என்னை குறை உள்ளவனாய் நீங்க வைக்க மாட்டீங்க ஆண்டவரே. நான் நம்புகிறேன். வெறும் கையாய் வந்திருக்கிற ஆண்டவரே, அதை நீங்க ஆசீர்வதிப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, ஆனா கர்த்தர் இருக்கிறீங்க. எனக்கு கர்த்தர் இருக்கிறீங்க. எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் என் மத்தியில வாசம் பண்ணுகிறீங்க ஆண்டவரே. முழு மனதாய் உம்மை நம்பி உமது பாதப்படியில என் காரியங்கள் எல்லாவற்றையும் இன்னைக்கு உம்முடைய சமூகத்துல ஒப்பு வச்சுட நான் வந்திருக்கிறேன்ப்பா. உம்மை தேடி எல்லாத்தையும் ஒப்பு வச்சிடுறேன். என்னால முடியல ஆண்டவரே, உங்களால முடியும். நீங்க எனக்காக செய்வீங்க, என்னை நடத்துவீங்க. நான் முழு மனதாய் உங்களை விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் உங்களால சடுதியில காரியங்களை மாற்ற முடியும். சடுதியில் அவரால் காரியங்களை மாற்ற முடியும். Just keep trusting him. Just keep trusting him. Hallelujah. நன்றி ஆண்டவரே.